ஹாய் ஃப்ரெண்ட், நான் உங்கள் ஜெனி. ஆம், நம்ம எல்லாருக்கிட்டையுமே ஒரு குறை இருக்குது. அதை வந்து நம்ம குறையாக நினச்சாதான், நமக்குள்கிட்ட இருக்கிற நிறையெல்லாம் நினச்சோம்னாக்கா நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம் அப்படின்றதுக்கு இந்த ஸ்டோரி வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஒரு கிராமத்தில் ஒரு பையன் இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பானை இருக்கும். அந்த பானை எடுத்துகிட்டு பக்கத்து கிராமத்துலேருந்து டெய்லி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பானையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக வந்து கிராக் விட்டுருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பானையில் பாதி தான் எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ ஒரு நாள் அந்த பாதி பானை வந்து சொல்லிச்சு, என்னால் இந்த பிள்ளைக்கு வந்து முழுசாக கொடுக்க முடியல, பாதி தான் கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுச்சு இன்னொரு பானை கட்ட சொல்லி. அப்போ அந்த பையன் சொல்கிறான், நீ இன்னொரு பக்கம் உன் பக்கம் இருக்கிற பூக்கள் எல்லாம் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற குறைய நான் பார்த்தேன், அதுக்கப்புறமா அந்த ஒரு பக்கம் மட்டும் நான் வந்து விதையை விதைச்சேன், இப்போ பார்த்தீங்கன்னா பூத்து குலுங்குது பார்த்தியா, இந்த அழகான பூ வர்றதுக்கு காரணம் நீங்கள் மட்டும் தான் அப்படின்னு சொன்னாருங்களாம். ஸோ எவ்வளோ பெரிய அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்மக்கிட்ட நிறைய வந்து நல்லதும் இருக்குது. ஸோ நல்லதை மட்டும் நினைப்போம்.